Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தைப்பொங்கல் ஸ்பெஷலாக ரெண் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் ரெண்டு பொங்கலுமே ஒரே பானையில் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். முறைப்படி எந்த பக்கம் நம்ம அரிசி களைஞ்சி போடணும், எந்த பக்கம் பால் பொங்கணும், எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மில்லட் ரெசிபீஸ்க்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பொங்கல் அன்னைக்கு மஞ்சள் வந்து கிடச்சிதுன்னா மஞ்சள் கிழங்க வந்து இலையோடவே இது போல் கெட்டிக்கணும். அப்படி மஞ்சள் கிழங்கு கெட்டலன்னு சொன்னால் இது போல் நீங்கள் சரம் கூட கெட்டிக்கலாம். பூச்சரம், விடுசரம் இருக்குல்ல, அதை கெட்டிட்டு நீங்கள் அடுப்பை வந்து ஸ்டார்ட் பண்ண முன்னாடி அரிசி களைஞ்சி ஊற்றணும். பொங்கல் வந்து நான் இன்றைக்கி ரெண்டு அள ரெண்டு பேருக்கான அளவு வந்து சொல்லியிருக்கேன். நம்ம வந்து வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் ரெண்டுமே ஒரே பானையில் பண்ண போகிறதுனால ரெண்டுக்கும் சேர்த்தியே அரிசி எடுக்க போகிறோம். நார்மல் பச்சரிசி தான். நம்ம வந்து வீட்டில் வந்து எப்போவும் சாப்பாடுக்கு எவ்வளோ அரிசி எடுப்போமோ அதுலேருந்து ஒரு ஹாஃப் உலக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா எடுக்க போகிறோம். ஒன்றரை உலக்கு வந்து நான் வெண்பொங்கலுக்கும் அரை உலக்கு வந்து சர்க்கரை பொங்கலுக்கும் சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல இல்லையா, நம்ம காக்காவுக்கு வைப்போம். அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா பழைய சாதம் கூட வெண்பொங்கல் வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்குவோம் பொங்கல் அன்னைக்கு. அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் சேர்த்துருக்கேன். மொத்தமாக ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு முறை மட்டும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து மூணு முறையுமே கழுவி பானையில் ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு முறை மட்டும் கழுவி பானையில் ஊற்றிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு முறை கழுவுன தண்ணியை சிங்கில் ஊற்றி விட்டுட்டு ரெண்டாவது முறை கழுவுன தண்ணியை வந்து இது போல் நம்ம ஊற்றிக்கணும் பானையில். பானையிலேருந்து ஊற்றும்போது நம்ம அடுப்புக்கு இந்த பக்கம் நின்றுட்டு கிழக்கு பக்கமாக தண்ணி வந்து விழுகணும். பானையில் விழுகும்போது அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து கிழக்கு பக்கமாக ஊற்றிக்கோங்க. அதுதான் ப்ரொசீஜர். அடுப்புக்கு நீங்கள் எல்லார் வீட்லேயுமே மோஸ்ட்லி கெ அடுப்பு வந்து கிழக்கு பக்கமாக தான் இருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்றுறது அந்த பக்கமாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இது போல் பானையில் வந்து தண்ணி நிரம்ப இருக்கணும். மூணு டைம் நீங்கள் வாஷ் பண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமும் உங்களுக்கு பானை நிரம்பலைன்னு சொன்னால் ரெண்டு முறை களைஞ்சி ஊற்றிக்கோங்க. அதாவது அஞ்சு இல்லை ஏழு அந்த மாதிரில இருக்கணும். அந்த முறையில் நீங்கள் கழுவி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்ச நேரத்துலேயே நல்லா பொங்கி வந்துடும். ஒரு இருபது நிமிஷம் போல் ஆகும் பானை சூடு ஏறுறதுக்கு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பொங்கி வழிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து மூணு பக்கமும் தண்ணி விளாவி விடணும். பொங்கி வரும்போது உங்களுக்கு குழவை விட தெரியும்னா குழவை போடலாம். அப்படி குழவை விட இஷ்டம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மணி அடிச்சுக்கலாம். நீங்கள் அரிசியை வந்து மூணு முறை சுற்றி உள்ளே போடுற வரைக்குமே மணி அடிச்சுக்கலாம். இது போல் பானை வந்து கிழக்கு பக்கமாக கொஞ்சம் சாய்வாக இருக்கிறதான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் கிழக்கு பக்கமாக நல்லா பொங்கி வரும். வேறு டைரெக்ஷனில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க பானையை மட்டும். தண்ணி வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கப்பு வச்சு உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வா வாட்டமாக இல்லைன்னு சொன்னால் இது போல் நம்ம தடுக்கா பேன் வச்சுருப்போம்ல, அதை வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தண்ணி உங்கள் மேலே ஊற்றிடும்னு பயமாக இருந்துச்சுன்னா சுடு தண்ணி இது போல் அடுப்புக்கு சைடில் ஓரமாக அந்த சுடு தண்ணியை வந்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி ஒரு பேன் அந்த பக்கமாக வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிக்னர்ஸாக இருந்தீங்கன்னா கூட இது போல் பெரிய கரண்டி வச்சு எடுக்கும்போது நீங்கள் பயப்படாமல் தண்ணியெல்லாம் வீற்றிட்டு அரிசி போடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வச்சுருந்த தண்ணியில் பாதி அளவுக்கு தண்ணியை வந்து நம்ம எடுத்துடணும். மிச்ச பாதியில் தான் நம்ம அரிசியை போட போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு முறை கழுவி ஊற்றிருப்போம்ல, ரெண்டு தண்ணி விட்டு அந்த தண்ணியை வந்து ஊற்றுனதுக்கு அப்புறமா செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அரை பானை அளவுக்கு தண்ணி இருந்திருக்கும். அதே அளவுக்கு நம்ம மறுபடியும் தண்ணியை வச்சுட்டு நம்ம அரிசியை இப்போ எடுத்து போட போகிறோம். அரிசி எடுத்து போடுறது உங்கள் வீட்டில் கல்யாணம் முடிஞ்சு புதுசாக வந்திருந்தாங்க மருமகள் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள வந்து போட சொல்லலாம். இல்லை சின்ன குழந்தைங்களையும் போட சொல்லலாம். இல்லை வீட்டில் மூத்த பெரியவங்க யார் வேணாலும் போட்டுக்கலாம். அரிசியை வந்து ரெண்டு கையால் அள்ளி மூணு முறை இது போல் பானையை வந்து சுற்றிட்டு அரிசியை உள்ளே போடணும். போட்டுட்டு நல்லா ஒலை கொதிக்க விட்டுருங்க. அப்பப்போ கை வச்சு மட்டும் இது போல் கரண்டி போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் அடி பிடிக்காமல் நல்லா வெந்து வந்துடும். அரிசியை மட்டும் அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் இது போல் கிண்டி விட்டுட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது அரிசி வந்து நல்லா மாவாட்டு மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு கொழைய விட்டுருங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியல தெரியுதில்ல. இப்போ வந்து அரிசி நல்லா உடஞ்சிட்டு நம்ம கையிலே நிற்காத அளவுக்கு மாவாட்டு குழைய ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஜல்லடை கரண்டியை வச்சு இன்னொரு பேனுக்கு வந்து வெண்பொங்கலை எடுத்துட போகிறோம். இதுக்கப்புறமா தான் நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெண்பொங்கலை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் எத்தனை கரண்டி எடுத்திருக்கேன் அப்படின்றதையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ரெண்டு பேருக்குன்னா இந்த அளவை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். மொத்தமாக நம்ம ரெண்டு கப் அளவுக்கு வந்து அரிசி போட்டிருந்தோம்ல, அதுக்கு அரை கப் அளவுக்கு தான் சர்க்கரை பொங்கல் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு ஆறு கரண்டி போல் அளவுக்கு சாதம் எடுத்துட்டேன். மிச்சம் வந்து ஒரு நாலு அஞ்சு கரண்டி போல் சாதம் இருக்குது. அதுக்கு வந்து ஒன் கப் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவின வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவின வெல்லம் சேர்க்கும் பொழுது பாகு காய்ச்சியும் சேர்த்துக்கலாம். இல்லை டைரெக்டாகவே துருவிட்டு இது போல் இதே அளவுக்காக வெல்லம் சேர்த்து கலந்துகிட்டே இருக்கும் பொழுது நல்லா கரைஞ்சி வந்துடும் வெல்லம். இந்த அளவுக்கு அரிசி வந்து தண்ணியாக இருக்கும் பொழுது சேர்த்துக்கிட்டோன்னா தான் கரையும். ஸோ நல்லா வெல்லம் போட்டுட்டு கிண்டிகிட்டே இருங்க. இந்த போல் இலக்கம் கொடுத்து நல்லா கரைஞ்சி வந்துடும். அப்புறமா இன்னொரு தடுக்கா பேனில் ரெண்டு கரண்டி அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உடச்சிட்டுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை முழுசானாலும் சேர்த்துக்கலாம். அண்டிப்பருப்பு நல்லா பாதிக்கு செவந்து வந்ததுக்கு அப்புறமா தான் கிஸ்மிஸ் பழம் சேர்க்கணும். இல்லைன்னா கிஸ்மிஸ் பழம் ஃபஸ்ட்லேயே கருகி போயிடும். இது போல் சேர்த்துட்டு நீங்கள் வந்து தடுக்கா பேனில் கொஞ்சமாக சர்க்கரை பொங்கலை எடுத்து அந்த நெய்யில் வந்து கொஞ்சம் பரட்டிட்டு மறுபடியும் எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. அப்போது வந்து தடுக்கா பேனில் இருக்க நெய்யெல்லாம் அப்படியே நம்ம சர்க்கரை பொங்கலில் இறங்கிரும். இதுக்கப்புறம் ஒரு நாலு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க.
ஏலக்காவை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஏலக்காவோட ஃப்ளேவர் வந்து நல்லா எல்லா பக்கமும் படும். நான் ஏலக்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா சூடு ஆற ஆற இன்னுமே கெட்டிப்பட்டுரும். ஃபஸ்ட்டு சாமிக்கு படைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டு அப்புறம் காக்காவுக்கு ஒரு பவுலில் கொண்டு போய் எடுத்துகிட்டு வச்சுடுங்க. கண்டிப்பாக பொங்கல் அன்னைக்கு காக்காவுக்கு வந்து கண்டிப்பாக பொங்கல் வைக்கணும், அதுதான் விசேஷம். சக்கரை பொங்கல் வந்து நல்லா லூஸாக தண்ணியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பாசிப்பருப்பு சேர்த்து நீங்கள் சக்கரை பொங்கல் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து நல்லா தண்ணியாட்டம் இருக்கும். சக் கோயிலில் கிடைக்கிற போல் நல்லா கெட்டியான சக்கரை பொங்கல் வேணும்னு சொன்னால் பாசிப்பருப்பு சேர்க்காம பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். சில பேருக்கு பாசிப்பருப்பு சேர்த்தா பிடிக்கும், சில பேருக்கு சேர்க்காம செஞ்சால் தான் பிடிக்கும். எங்கள் வீட்டில் இது போல் கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். இந்த அளவுக்கு நமக்கு சக்கரை பொங்கல் நம்ம ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தோம்ல, அதுக்கு வந்து இந்த அளவுக்கு வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலும் கிடச்சிருக்கு. வெண்பொங்கல் வந்து நம்ம எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் லூஸாக இருந்திருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா டைட்டாகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திங்கன்னா தாராளமாக ஃபேமிலியில் மூணு பேர் சாப்பிட்லாம். அப்புறமா உங்கள் எல்லாருக்கும் இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா கோவில் சக்கரை பொங்கலாட்டு கெட்டியாட்டு தான் இருக்கும் இந்த ரெசிபி. நீங்கள் சிறுபருப்பு சேர்த்து பண்ணுறீங்க, பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணீங்கன்னு சொன்னால் நல்லா லூஸாக இருக்கும். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Please like and subscribe. எல்லாருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். Please like and subscribe.